பயப்படாதிருங்கள், நின்று கொண்டு கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு காண்கிற எகிப்தியனை இனி காணாதிருப்பீர்கள். இந்த வார்த்தை யாருக்கு சொல்லப்படுகிற வார்த்தை? மோசேக்கு கர்த்தர் சொல்லுகிறார். மோசே பயந்து போய் பார்வோன் தங்களை கொன்று போட்டு விடுவானோ, பார்வோன் ஜனங்களை அழித்து விடுவானோ என்று சொல்லி செங்கடலை நோக்கி போய்க் கொண்டிருக்கும் போது கர்த்தர் சொல்லுகிறார், மோசே பயப்படாதே, இன்றைக்கு கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை பார். இன்றைக்கு காணுகிற எகிப்தியனை நீ காணாதிருப்பாய். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 13-14 சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, அவருக்கு இன்னொரு பெயர், அவர் யுத்தங்களை ஓய பண்ணுகிறவர். ஆம், உங்க குடும்பத்தில் இருக்கிற யுத்தத்தை கர்த்தர் ஓய பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருங்கள். சும்மா இருங்கள் என்று சொன்னால் என்னன்னா, தேவ பிள்ளை அமைதியா தேவ சமூகத்தில் போய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, கர்த்தரை பாடி துதிங்க, அல்லது கொஞ்ச நேரம் பைபிள் எடுத்து படிங்க. நீங்க யுத்தம் பண்ணாதீங்க. நீங்க யுத்தம் பண்ணீங்கன்னா கர்த்தர் யுத்தம் பண்ண முடியாது. நீங்க சும்மா இருந்து கர்த்தரை யுத்தம் பண்ண விடுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் சொல்றார், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போகும். அவர்கள் ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். கர்த்தர் உனக்காய் யுத்தம் பண்ணுவார். ஒன்றுக்கும் பயப்படாமல் தைரியமாயிரு. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார்.